இந்தியாவோட பார்டரை சுத்தி சைனா 60,000க்கும் மேல மிலிட்ரி ஆளுங்களை இறக்கியிருக்காங்க. இதுக்கு ரெஸ்பான்ஸா இந்தியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாதாரண ஏரியா ஹெட் குவார்டர்ஸா இருந்த ஒரு இடத்த இப்போ மிலிட்ரி ஹெட் குவார்டர்ஸா மாத்திட்டாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா நமக்கு யாருக்கும் பார்டர் பிரச்சனை இருந்தது, பாகிஸ்தானுக்கும் நமக்கும் தான் இருந்தது. ஆனா ரீசெண்டா பாத்தீங்கன்னா சைனாவும் நம்ம பார்டர் கூட நிறைய இடத்துல நம்ம கூட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கால்வான் அட்டாக்னு ஒன்று நடந்தது இல்ல, அந்த கால்வான் அட்டாக் அப்புறம் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஏரியால ஏற்கனவே ஒரே ஒரு பிரிகேட் தான் இருந்தது. அந்த இடத்துல 3 பிரிகேடா மாத்திருக்காங்க. இப்ப பிரிகேடுனா என்னன்னா, ஒரு பிரிகேடுக்கு மொத்தம் 3000 சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. 3000 சோல்ஜர்ஸ் இருந்த இடத்துல இன்னைக்கு 9000 சோல்ஜர்ஸை இந்தியா அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்தியா அதுக்கு அடுத்த ஸ்டேஜும் போயிடுச்சு. அங்க வெறும் ஏரியா ஹெட் குவார்டர்ஸ்னு சும்மா மிலிட்ரி ட்ரைனிங் பண்றதுக்கு, கேம்ப் போடுறதுக்கு இந்த மாதிரி இருந்த இடத்த இப்ப ஆக்சுவலா ஒரு ஹெட் குவார்டர்ஸா மாத்திட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வெறும் ட்ரைனிங் பண்றதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 60,000 சோல்ஜர்ஸ் தங்குற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான இந்த ராக்கெட், மிசைலு, ஹெலிகாப்டரு, ஜெட்டு எல்லாமே அந்த இடத்துலயே இருக்கும். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை அந்த ஏரியாவை சுத்தி நடக்குதுன்னா உடனே இமிடியேட்டா அந்த விஷயத்துக்கு அவங்களே ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி ஏரியாவை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த புதுசா ஃபார்ம் பண்ண இடத்துக்கு பேர் என்னன்னா 18 கார்ப்ஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுல மொத்தம் 3 டிவிஷன் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிவிஷனுக்கு 15,000 பேர்னா 3 டிவிஷனுக்கு 45,000 பேர். இது ஒரு 45,000, ஏற்கனவே அந்த பேரிகேட்ல இருக்க ஒரு 10,000, கிட்டத்தட்ட 60,000க்கு மேல சோல்ஜர்ஸ் இங்க இந்தியா வச்சிருக்காங்க. இங்க இருக்க இந்த சோல்ஜர்ஸோட மெயின் ஃபோக்கஸே என்னன்னா எல்ஐசியை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றது. இப்ப எல்ஐசினா என்னன்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். அப்படின்னா நம்ம மேப்ல இந்த இடம்லாம் நம்ம எல்லைன்னு ஒரு இடம் குறிப்பிட்டிருப்போம். ஆனா நம்ம கிட்ட கண்ட்ரோல் இது வரைக்கும் தான் இருக்கு அப்படின்னு ஒரு இடம் வரைஞ்சி வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். இப்போ இந்தியா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நிறைய இடத்துல இந்தியாவில இருக்க இடத்த வேற நாடுங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா சொல்லுங்க, நான் தனியா வேற ஒரு வீடியோ கூட போடுறேன். இப்போ ஆர்மி இவ்வளவு தூரம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா கரண்ட்ல இந்த இடத்துல சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஆர்மி சீஃப் என்ன சொல்றாருன்னா,
The situation along the line of actual control, I would say, remains stable, but is sensitive.
Situation இப்போதைக்கு நார்மலா இருக்கு, ஆனா சென்சிட்டிவா தான் இருக்கு, எப்போ வேணா பிரச்சனை வரலாம், நம்ம ஒரு வேலையை ஈஸியா செய்யற மாதிரி இல்லை, ஆனா இது வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல இந்தியா 60,000 ட்ரூப் வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி சைனா பார்டர்ல சைனா என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் ஒரு 60,000 ஆர்மி மெம்பர்ஸா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 1,20,000 பேர் திடீர்னு வந்தா கூட தங்கத்துக்கு ஏற்ற மாதிரி ஷெல்டரு அதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இப்ப ஏதோ ஒரு பிரச்சனைனா உடனே அங்க ஆர்மி, அவங்க ஆர்மி ஹெல்ப்புக்கு வந்துருவாங்க. இந்தியா என்ன பண்ணுச்சு இதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா ஒன்றும் சும்மா இல்லை. இந்தியாவும் ஏற்கனவே ரோடு, டனலு, ஹெலிகாப்டர் போறதுக்கு எல்லா வழியிலையும் நம்ம அங்க உடனே போய் ஹெல்ப் பண்றதுக்கு தேவையான எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணிட்டாங்க. இப்ப நார்த் இந்தியால நியூஸ்ல நம்ம நிறைய பார்த்திருப்போம்ல, புது புது டனல் ஓபன் பண்றாங்க, ரோடு ஓபன் பண்றாங்க. இது எல்லாமே அந்த மக்களுக்கு பொருள் சேர்றதுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி மிலிட்ரியில ஒரு பிரச்சனைனா நம்ம மிலிட்ரி பர்சனலா அங்க போய் சேர்றதுக்காகவும் தான். இந்த சண்டை இருக்கட்டும். ஆனா ரெண்டுமே பக்கத்து பக்கத்து நாடு, ரெண்டு நாட்டுக்கிட்டேயும் நியூக்ளியர் பவர் இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு ட்ரிகர் ஆனாலும் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்ப இந்த ரெண்டு நாடும் பேச்சுவார்த்தை நடத்தலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப லாஸ்ட் போன வருஷம் ஆகஸ்ட்ல கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியும் சைனாவோட பிரசிடென்ட் ஜின்பிங் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல இருந்து நம்ம சீக்கிரமா இந்த பிரச்சனையை என்கேஜ்மெண்ட் பண்ணாம இதுல இருந்து விலகி போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப போன வாரம் முன்ரிச்சில நடந்ததுல மீட்டிங்கு, அதுல நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கரும் சைனாவை சேர்ந்த ஃபாரின் மினிஸ்டரும் பேசியிருக்காங்க. ஆனா என்னதான் இவங்க இப்படி பேசிக்கிட்டாலும் பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அருணாச்சல் பிரதேஷ் கிட்ட அந்த டிஃபென்ஸ் ஏரியா இருக்குல்ல, சைனாவோட டிஃபென்ஸ் ஏரியா, அங்க சைனீஸ் மக்களை வந்து சைனா அங்கிருந்து சைனா மெயின் ஏரியால இருந்து கொண்டுட்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. ஏன் இப்படி சைனா பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா, சைனால இருந்து சைனால இன்வெஸ்ட் பண்ண எல்லா இன்வெஸ்டர்ஸும் அவங்க நாடு வேணாம், வெளி இந்தியாவுக்கு வரோம் இல்ல வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா ஏற்கனவே ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டா வளர்ந்துகிட்டே இருக்கா. அப்போ இந்தியாவை தடுக்கணும்னா எங்கன்னா ஒரு சைடு அவங்களுக்கு ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கணும். இவ்வளவு நாள் நம்ம இப்போ பாகிஸ்தான் மட்டும் தானே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம் பார்டர் பிரச்சனைனா, இப்போ சைனாவையும் கான்சென்ட்ரேட் பண்றோம்னா இப்போ இதுக்காக நம்ம போடுற ரோடு, மிலிட்ரி ஆளுங்க, அதுக்கு கொடுக்குற சம்பளம் எல்லாமே நம்ம செலவு தானே. அந்த செலவு நம்ம மக்கள் கிட்ட பண்ணாம மிலிட்ரிக்கு பண்ணணுன்றது தான் சைனாவோட ஐடியா. இது ஒர்க் ஆகுதான்னா ஆக்சுவலா ஒர்க் ஆகுது. ஆனா நம்ம அதை பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா இது இன்னும் பெரிய பிரச்சனையா போயிட்டு நமக்கு தான் கெட்டதா முடியுன்றது தான் கவர்மெண்டோட ஸ்டாண்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதா இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் உங்களை வேற டாபிக்கோட டிஸ்கஸ் பண்றேன். பாய் பாய்.